போடு செம்ம கம்பேக் கொடுத்த bsnl, ஒரே வாரத்தில் நடந்த அதிரடி மாற்றம். இந்த மாதத்தின் ஆரம்பத்தில் இருந்தே சிம் கார்டுகளின் ரீசார்ஜ் கட்டணமானது தொடர்ந்து அதிகரித்து வருவதை பார்க்க முடிகிறது. இந்த நிலையில் jio, airtel போன்ற நெட்வொர்க் நிறுவனங்கள் தொடர்ந்து தங்களுடைய ரீசார்ஜ் கட்டணத்தை உயர்த்தி கொண்டு வந்துள்ளது. மேலும் முன்பு வசூலிக்கப்பட்ட கட்டணத்தை விட பதினைந்திலிருந்து இருபத்தி ஐந்து சதவீதம் வரை கட்டணங்கள் உயர்த்தப்பட்டிருப்பது பயனாளர்கள் மத்தியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இந்த நிலையில் சமீபத்தில் jio நிறுவனத்தின் உரிமையாளரான முகேஷ் அம்பானியின் மகன் ஆனந்த் அம்பானியின் திருமணம் மிகவும் பிரம்மாண்டமான முறையில் கொண்டாடப்பட்டு வந்த நிலையில் இப்படி jio சிம் கார்டின் ரீசார்ஜ் கட்டணம் அதிகரித்து இருப்பது திருமண செலவுகளை ஈடுகட்டுவதற்காக இருக்கலாம் என்று விமர்சனங்கள் எழுந்துள்ளது. வாடிக்கையாளர்களுக்கும் பொதுமக்களுக்கும் கஷ்டத்தை ஏற்படுத்தியுள்ளதாக கூறப்பட்டு வருகிறது. இதனைத் தொடர்ந்து சமூக வலைதளங்களில் ஆனந்த் அம்பானியின் திருமணம் இப்படி கிராண்டாக நடக்க வேண்டும் என்று கட்டணத்தை உயர்த்தி இருக்கின்றனர் என்று தொடர்ந்து விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டு வந்தது. இந்த நிலையில் jio கம்பெனிக்கும் முகேஷ் அம்பானிக்கும் பதிலடி கொடுக்கும் விதத்தில் பொதுமக்கள் அனைவரும் தொடர்ந்து bsnl நெட்வொர்க்குக்கு மாறி வருகின்றனர். கடந்த இருபத்தி ஐந்து நாளில் ஒன்று புள்ளி ஐம்பது லட்சம் வாடிக்கையாளர்கள் bsnl வாடிக்கையாளராக மாறியுள்ளதாக கூறப்படுகிறது. அதிலும் குறிப்பாக jio, airtel, Vodafone மற்றும் idea போன்ற சேவைகளை பெற்று வந்த ஐம்பதாயிரம் வாடிக்கையாளர்கள் தற்பொழுது ஜியோவிற்கு மாறியுள்ளதாக செய்தி வெளியாகியுள்ளது. இதைத் தொடர்ந்து bsnl நிறுவனமானது எந்தவித தடையும் இல்லாமல் போர் ஜி நெட்வொர்க் கிடைக்கும் என்றும் விரைவில் ஃபைவ் ஜி நெட்வொர்க் கிடைக்கும் வகையில் மாற்றங்கள் கொண்டுவரப்படும் என்று கூறப்பட்டு வருகிறது. மேலும் jio மற்றும் airtel நிறுவனமானது முன்னூறு ரூபாய் தொடங்கும் கட்டணத்தை bsnl நிறுவனமானது இருநூற்று நாற்பத்தி ஒன்பது ரூபாயிலிருந்தே திட்டங்களை வழங்கி வருவதாக கூறப்படுகிறது. இது மட்டுமல்லாமல் மற்ற தனியார் நெட்வொர்க்குகளை வைத்து பார்க்கும் பொழுது bsnl மிகவும் குறைந்த கட்டணமே வசூலித்து வருவதாக தெரிய வருகிறது. மேலும் கிராமப்புறங்களில் சேவை நன்றாக கிடைப்பதற்காக bsnl தற்பொழுது ஆறாயிரத்தி ஐநூறு செல்போன் டவர்கள் தீவிரமாக அமைத்து வருவதாகவும் கூறப்பட்டுள்ளது. அது மட்டுமல்லாமல் மற்ற நெட்வொர்க் நிறுவனங்களிலிருந்து பிஎஸ்என்எல்லுக்கு மாறுவதற்கு வாடிக்கையாளரிடமிருந்து எந்தவித கட்டணமும் வசூலிக்காமல் இலவசமாக செய்து தருவது மக்களுக்கு மிகவும் வசதியாக இருப்பதாக கூறப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் jio நிறுவனம் ஆரம்பிக்கப்பட்ட பொழுது மக்களை கவரக்கூடிய வகையில் இலவச டேட்டா, இலவச phone கால் போன்ற பல ஆஃபர்களை தொடங்கிய ஆறு மாதத்தில் தொடர்ந்து கொடுத்து அனைவரையும் தங்கள் வழியில் கொண்டு வந்த பிறகு இப்படி படிப்படியாக ரீசார்ஜ் கட்டணத்தை உயர்த்தி வருவது மக்கள் மத்தியில் பெரும் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் நீண்ட நாட்களாக தொடர்ந்து சரிவை எதிர்கொண்டு வந்த bsnl நிறுவனமானது தற்போது மீண்டும் அனைவராலும் வரவேற்கப்பட்டு வருகிறது. இதனைத் தொடர்ந்து jio, airtel போன்ற தனியார் நிறுவனங்கள் தற்போது பெரிய பின்னடைவை சந்தித்து வருகின்றது. இப்படி ரீசார்ஜ் கட்டணம் போன்றவை உயர்த்தி கொண்டே சென்றால் நிச்சயமாக இன்னும் அதிக அளவில் வாடிக்கையாளர்கள் மற்ற நெட்வொர்க் சேவைகளில் இருந்து bsnlக்கு மாறுவது தொடர்ச்சியாக நடந்து கொண்டே இருக்கும் என்று பரவலாக கூறப்பட்டு வருகிறது. இது குறித்த செய்திகள் தற்பொழுது சமூக வலைதளங்களில் பெரும் அதிர்வலையை ஏற்படுத்தி வைரலாகி வருகிறது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail twenty four பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.